நல்லக்கண்ணுவின் வாழ்க்கை வரலாறு பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என நடிகர் விஜய் சேதுபதி வலியுறுத்தியுள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று பேசிய விஜய் சேதுபதி, விடுதலை 2 படத்தில் நடித்தது நல்லக்கண்ணுவை பற்றி அறிந்து கொள்ள உதவியதாக இருந்ததாக கூறினார்.
விடுதலை இரண்டாம் பாகத்தில் நடிக்கும்போது நான் பேசின வசனங்களும் அவர்களுடைய வாழ்க்கையும் எனக்கு ஓரளவு தெரிஞ்சிருந்தது, ரொம்ப வசதியாக இருந்தது, புரிஞ்சுக்க முடிஞ்சது. தீபாவளி பொங்கல் போனஸ் வாங்குறதும், 8 மணி நேரங்கிறது வேலை நேரமாக இருக்கிறதும், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருக்கிறதும், ஒன்று மாதிரியான பல தோழர்கள் போராடி ரத்தம் சிந்தி இந்த அதிகாரத்தாலையும் முதலாளிகளையும் தாக்கப்பட்டு ரத்தம் சிந்தி உயிரிழந்து வாங்கி கொடுத்தோன்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு அந்த தெரியாத பல பேரில் நானும் ஒருத்தன், அதில் பல நிறைஞ்ச பல பேரில் நானும் ஒருத்தன். ஐயா நல்லக்கண்ணவருடைய வாழ்க்கை வரலாற்று வந்து பாட புத்தகத்தில் இருக்கணும்னு அதை நானும் கேட்டுக்கிறேன் தமிழக அரசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.